ஹாய் வணக்கம். 80ஸில் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாகி இது நாள் வரைக்கும் ரசிகர்கள் மனதில் நீங்காத இடம் பிடிச்ச மோகன் அவர்களுடைய டாப் 10 மூவிஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வரிசையில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது 1980ல் மோகன் சுகாசினி நடிப்பில் வெளியான நெஞ்சத்தை கிள்ளாதே படம் தான். இந்த படத்தில் தான் ரெண்டு பேருமே தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமானாங்க. இந்த படம் சிறந்த படத்துக்கான தேசிய விருதையும் வாங்கிச்சு. மகேந்திரன் டைரக்ஷனில் உருவான இந்த படம் லவ் ஸ்டோரியை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு படம். மோகனும் சுகாசினியும் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் சுகாசினியுடைய அண்ணி பண்ணுற சூழ்ச்சியால் ரெண்டு பேரும் பிரிய நேரிடுது. அதுக்கப்புறம் சுகாசினி வேறொரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அந்த கல்யாண வாழ்க்கையில் அவங்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அந்த சூழ்நிலையில் அவங்க மோகனை திரும்பவும் சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்ததுங்கிறது தான் படத்துடைய மீதி கதை. அடுத்ததாக 1981ல் மோகன் பூர்ணிமா நடிப்பில் கிளிஞ்சல்கள் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை துரை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படமும் லவ் ஸ்டோரி தான். வெவ்வேறு மதத்தை சேர்ந்த மோகனும் பூர்ணிமாவும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய பேரண்ட்ஸ் மதத்தை காரணமாக காட்டி ரெண்டு பேரையும் பிரிக்க நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுங்கிறது தான் படத்துடைய மீதி கதை. இந்த படம் 175 நாட்களுக்கு மேலே ஓடி மோகன் கெரியரில் ஒரு சில்வர் ஜூப்ளி படமாக அமைஞ்சுது. அதே வருஷம் இந்த ஜோடி பயணங்கள் முடிவதில்லை படத்துலையும் சேர்ந்து நடிச்சாங்க. அதுவுமே லவ் ஸ்டோரி தான். ஆனால் இங்கே காதலுக்கு வில்லன் பேரண்ட்ஸ் கிடையாது, வியாதி தான். சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மோகன் பூர்ணிமா உதவியால் ஒரு பெரிய பாடகராக மாறுறாரு. ஆனால் பாடகர் ஆன பிறகு பூர்ணிமாவை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுக்கான காரணம் என்னங்கிறது தான் படத்துடைய மீதி கதை. இந்த படத்துக்காக மோகன் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வாங்கினாரு. 1982ல மோகன் சுகாசினி ராதா நடிப்பில் வெளியான படம் தான் கோபுரங்கள் சாய்வதில்லை. மோகன் அவங்க அப்பா ஃபோர்ஸ் பண்ணதுனால கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாமல் கிராமத்து பொண்ணான சுகாசினியை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் ராதாவை ஒரு ஈவெண்ட்ல மீட் பண்ணி அவங்கள காதலிச்சு கல்யாணமும் பண்ணிக்கிறாரு. ஒரு சூழல்ல ராதா வீட்டுக்கே சுகாசினி வேலைக்காரியா வராங்க. அதுக்கப்புறம் இந்த 3 பேருக்குள்ள நடக்கிற இன்சிடென்ட்ஸ் தான் இந்த படத்துடைய கதை. இந்த படத்தை மணிவண்ணன் தான் டைரக்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் கன்னடாவிலையும் தெலுங்குலையும் ரீமேக் பண்ணாங்க. மோகன் அவர்கள் வில்லத்தனம் கலந்த ஹீரோ கதாபாத்திரத்தை அவருடைய ஐகானிக் திருட்டு மொழியால சூப்பரா பண்ணியிருப்பாரு இந்த படத்துல. 1984ல் மோகன் பூர்ணிமா சுஜாதா நடிப்பில் கே விஜயன் டைரக்ஷனில் ரிலீஸ் ஆன படம் தான் விதி. இதுலேயுமே ஒரு வில்லத்தனமான கதாபாத்திரத்தை தான் மோகன் பண்ணியிருப்பார். பிளேபாயான மோகன் பூர்ணிமாவை காதலிக்கிற மாதிரி நடித்து தன்னுடைய வலையில விழ வச்சு சீரழித்து ஏமாத்திடுவார். அவருடைய குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்கிற பூர்ணிமா தனக்கு நியாயம் கிடைக்கணும்னு கோர்ட்டை நாடுறாங்க. பூர்ணிமாவுக்கு நியாயம் கிடைச்சதா இல்லையா, பூர்ணிமா மோகனுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுத்தாங்கங்கிறது தான் படத்துடைய மீதி கதை. அதே ஆண்டு விஜயகாந்த், மோகன், சத்யராஜ், நளினி நடிப்பில் வெளியான படம் தான் 100வது நாள். இந்த படத்தை மணிவண்ணன் இயக்கியிருக்காரு. இது ஒரு த்ரில்லர் ஜானர். காலேஜ் ஸ்டூடெண்டான நளினி அவங்க அக்காவை யாரோ கொலை பண்ணுற மாதிரி கனவு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அக்கா காணாமல் போயிடுவாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நளினி மோகனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. திரும்பவும் அவங்களுக்கு அதே மாதிரியான ஒரு கனவு வருது.
இந்த முறை அறிமுகமே இல்லாத ஒரு பொண்ணை யாரோ கொலை பண்ற மாதிரி பார்க்குறாங்க. அந்த பொண்ணு யார், ஏன் நளினி அது மாதிரியான கனவை அடிக்கடி பார்க்குறாங்கங்கிறது தான் படத்துடைய மீதி கதை. இந்த படத்துலையுமே மோகனுக்கு ஒரு வில்லத்தனமான கதாபாத்திரம் தான். 1985ல ரங்கராஜ் டைரக்ஷன்ல மோகன், ரேவதி, லக்ஷ்மி நடிப்பில் வெளியான படம் தான் உதயகீதம். இந்த படம் பாடல்களுக்காகவே சூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்துல மோகன் ஒரு சிங்கரா வருவாரு. கோகிலா மோகனை மைக் மோகனா நிலைநாட்டின படம் தான் இது. ஒரு பெரிய பாடகரான மோகன் அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டான ஆனந்த் பாபுவை கொன்னதுக்காக மரண தண்டனை விதிக்கப்பட்டு ஜெயிலில் இருக்காரு. அவரை ஜேர்னலிஸ்டான ரேவதி காதலிச்சு கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு அவரை கொலை பண்ணவும் பாக்குறாங்க. ஏற்கனவே மரண தண்டனை கைதியான மோகனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எதுக்கு கொலை பண்ண பார்க்கணுங்கிறது தான் படத்துடைய மீதி கதை. அடுத்ததா 1985ல மணிரத்னம் டைரக்ஷன்ல மோகன், அம்பிகா, ராதா நடிப்புல வெளியான படம் தான் இதய கோயில். இந்த படத்திலேயே மோகன் பாடகராக தான் நடிச்சிருப்பாரு. மோகனுடைய கெரியர்ல இது ஒன் ஆஃப் the best மூவிஸ்னு கூட சொல்லலாம். கிராமத்தில் இருக்கிற மோகன் பாடுறதுக்கு வாய்ப்பு தேடி மெட்ராஸ்க்கு வராரு. அவருக்கு வாய்ப்பும் கிடைக்குது. ஆனா அதே சமயம் அவரை தேடி மெட்ராஸ்க்கு வர அம்பிகா துரதிர்ஷ்டவசமா இறந்து போறாங்க. மோகன் பெரிய பாடகரானாலும் இறந்து போன காதலி நினைப்பிலேயே வாழ்ந்து குடிப்பழக்கத்துக்கும் அடிமையாவாரு. மோகனுடைய ஃபேனான ராதா அவரை திருத்துறதோட அவரை காதலிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க லைஃப்ல என்ன நடந்துச்சுங்கிறது தான் படத்துடைய மீதி கதை. அடுத்த வருஷமே மோகன் மணிரத்னம் டைரக்ஷன்ல மௌனராகம் படத்துல நடிச்சாரு. இந்த படத்துல கார்த்திக், ரேவதி முக்கிய கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருப்பாங்க. மௌனராகம் படத்துல மோகன் முற்றிலும் ஒரு வேறுபட்ட கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பாரு. அமைதியான அன்பான அந்த கணவன் கதாபாத்திரத்தை வேற யாராலையும் அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ண முடியுமானே சந்தேகம்தான். மணிரத்னம் டைரக்ஷன், மோகன், ரேவதி, கார்த்திக் நடிப்பு இதெல்லாம் சேர்ந்துட்டு எத்தனை முறை பார்த்தாலும் போர் அடிக்காத ஒரு படம் தான் மௌனராகம். 1986ல ஆர் சுந்தரராஜன் டைரக்ஷன்ல மோகன், அமலா, ராதா நடிப்புல மெல்ல திறந்தது கதவு படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மிகச்சிறந்த இசையமைப்பாளரான MS விஸ்வநாதனும் இளையராஜாவும் சேர்ந்து மியூசிக் போட்டிருப்பாங்க. நாட்டுப்புற பாடல்கள் பத்தி ஆராய்ச்சி பண்றதுக்காக அவருடைய சொந்த கிராமத்துக்கு போறாரு மோகன். அங்க அவருடைய மாமா பொண்ணு அவரை உயிருக்கு உயிரா காதலிக்கிறாங்க. மோகன் அவர் கூட படிச்ச அமலாவை காதலிச்சிருப்பாரு. அவங்க எதிர்பாராத விதமா இறந்து போனாலும் அவங்க நினைப்பிலே தான் மோகன் இருப்பாரு. அதனால ராதாவுடைய காதலை ரிஜெக்ட் பண்ணிடுவாரு. தன்னுடைய காதலை ஏற்றுக்கொள்ள மோகன் ரெடியா இல்லைன்னு தெரிஞ்சதும் ராதா ஒரு அதிரடி முடிவு எடுப்பாங்க. அது என்னங்கிறது தான் படத்துடைய மீதி கதை. ஸோ இந்த 10 படங்களும் மோகனுடைய கெரியர்ல பெஸ்ட் படங்கள்னே சொல்லலாம். அவர் இதுக்கப்புறம் ஒரு சில படங்கள்ல ஹீரோவா நடிச்சாரு. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு ஹிட் ஆகல. அது மட்டும் இல்லாமல் அவரை பற்றி போலியாக பரப்பப்பட்ட ஒரு வதந்தியும் அவருடைய கேரியரில் ஒரு செட்பேக்காகவே இருந்தது. இப்போ மோகன் ஹரஹரா, கோட் போன்ற படங்கள் மூலமாக கரியரை திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அவர் வெற்றி பெறணும்னு வாழ்த்துவோம். Meet you soon. Bye.